நீங்கள் மிகப்பெரிய ஞானியின் வயிற்றில் கூட பிறந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு தவம் இருக்கணும், அப்போ தான் உணர்த்துவான். இல்லைன்னா நீங்கள் அவர் செய்த தவம், சரி அவர் தவம் செய்தார், அவர் வயிற்றில் பிறக்கிற தவம் தான் நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் நீங்கள் இறைவனை உணர்கிற தவம் பெற்றெடுக்கணும்ல, அங்கே தான் சிக்கல் இருக்கிறது. அதனால தான் நீங்கள் வரலாற்றில் பார்க்கிறோம், ஒரு சண்டேசரை பெற்றெடுக்கிற தவம் இருந்தது, ஆனால் சண்டேசரர் வைத்திருந்த உணர்வு அந்த தந்தைக்கு இல்லை. ஞானசம்பந்தரை பெற்றெடுக்கிற தவம் சிவபாத இறுதியருக்கு இருந்துச்சு, ஆனால் சிவபெருமானை காணுகிற தவம் அவருக்கு இல்லையே. ஏன் வாய்க்கல? இதெல்லாம் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்று. ஏன் கிடைக்கணும்? தவம் இல்லை, கிடைக்கல, மேலே முடிஞ்சு போச்சு. சட்டம் அவ்வளவுதான். இறைவன் தவம் இருந்தால் அருள் பண்ணுவார், தவம் இல்லைன்னா செய்ய மாட்டார். தவத்தின் அடிப்படையில் தான் செய்வார். அப்போ பெரியவங்கெல்லாம் பாடுறாங்களே, அவங்க தான் நான் தவம் செய்தவன், நான் தவம் செய்யன்னு சொன்னாங்கன்னா அது ஆணவம் முனைப்பாக போயிடும், பறைசாற்று. அதனால் எந்த ஞானியும் நான் தவம் செய்தேன்னு பாட மாட்டாங்க. ஆனால் உயிருக்கு உணர்த்துவதற்கு தவம் வேண்டும் என்பது சாத்திரம்தான் சொல்லும். அருளாளர்கள் பாடுகிற யாரும் நான் தவம் செய்திருக்கிறேன், அதனால தான் இறைவன் எனக்கு வந்து உணர்த்த வந்தான் அப்படி எந்த ஞானியும் பாட மாட்டார். அதை நீங்கள் நினைவில் வைத்து, ஏன்னா இந்த பகுதிகள்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி, அனுபவ பகுதி. இது அறிவு பகுதி அல்ல, இது அனுபவ பகுதி. நம்பி ஆரூரர் இறைவனே வந்தாச்சு, ஓலை காட்டினார், திருமணம் தடுத்தார், அங்கே போய் தடுத்தார் கொல்லப்பட்டது, பதிகம் பாடியாச்சு, போதுமே. பித்தா பிறைசூடி பாடிட்டாரா இல்லையா? வந்தது இறைவன் என்று உணர்ந்து கொண்டார். தாய் பசுவை காணுகிற கன்றை போல அப்படின்னு கதறினார், அழுதார். பிறகு பெருமான் பாடச் சொன்னார். என்ன பாடுன்னு தெரியலையேன்னாரு. பித்தன் என்று மொழிந்தனை ஆதனால் நம்மை பித்தன் என்று பாடுவாயின்னு சொன்னார். பாடியாச்சு, சிவ தரிசனமே ஆயிடுச்சு அவருக்கு. ஆனாலும் துறையூரில் வந்து கேட்குறார், பெருமானே எனக்கு தவம் கொடு, எனக்கு தவம் கொடுன்னு கேட்குறார். இப்போ ஏன் தவம் பெற்றவர் ஏன் தவம் கொடுன்னு கேட்கணும்? அவர் அங்கே போய் என்று தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, ஏங்க வேண்டணும்? சிந்தித்து பாருங்க. மாணிக்க வாசகருக்கு இறைவனே குருவா வந்தாச்சு, உபதேசம் செய்துட்டாரு. அவருடைய தவம் காரணமாக தான் இறைவன் வந்து அருள் பண்ணார். ஆனால் அவர் என்ன பண்ணார்? நான் தவம் செஞ்சேன்னா பாட்டினாரு, நான் தவமே பண்ணலைங்கிற, தவமே புரிந்திலன்.
தன் மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சேன். நான் ஒரு தண்ணி ஊற்றலை, பூ வைக்கலை, நான் ஒழுங்காக கும்பிடலையே, எனக்கு தவம் இல்லையே அப்படின்னு அழுகிறாரு. இதுதான் ஞானியினுடைய இயல்பு. ஏன் எப்போவுமே இந்த மிக இருக்கிறவங்க இல்லைன்னு சொல்லித்தானே பழக்கம், இல்லாதவங்க இருக்குன்னு சொல்லி பழக்கம். நம்ம செல்வத்தை வச்சுட்டு இல்லைன்னு சொல்லுவோம், அவங்க தவத்தை வச்சுட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஒன்று தான். அவங்க ரொம்ப ஞானம் பெற்றிருப்பார்கள், எனக்கு ஞானமே இல்லைம்பாங்க. நிறைய தவம் செய்திருப்பாங்க, தவமே இல்லைம்பாங்க. நம்ம நிறைய செல்வம் வச்சுருப்போம், எங்கிட்ட என்னங்க இருக்குது, நம்மகிட்ட ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன் மொத்தத்தில் இருப்பவர்கள் இல்லை என்று சொல்வது இயல்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படிலாம் வச்சு பார்த்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற மாதிரி காட்டி ஆகணுமே, போடு, அதை லோனை போட்டு காரை வாங்கு, லோனை போட்டு ஊட்ட கட்டு, எல்லாம் இஎம்ஐயில் தான் கட்டிகிட்டு இருப்போம். ஆனாலும் வீட்டில் எல்லாம் இருக்குது அப்படின்னு காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் 4 பேர் மதிப்பாயா. அதனால் இல்லாதவன் இருக்கிற மாதிரி இருந்து காட்டினா தான் அவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும், இருக்கிறவங்க இல்லாத மாதிரி இருந்தால் தான் அவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு இந்த உலகத்தில் இருப்பது போல் ஞானம் பெற்றவர்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. நம்மளாம் என்னச்ச ஞானம் பெற்றிருக்கிறோம், ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம ஞானம் பெற்றவங்களாட்டும் இருக்கிறோமா இல்லையா? அது நமக்கு. ஞானிகள்லாம் எப்படி இருக்கிறாங்க, எல்லாம் பெற்றிருந்தாலும் பெறாதவங்க மாதிரியே நிற்கிறாங்க. இதுதான் ரெண்டுக்குள்ள தொடர்பை நம்ம பார்க்கிறோம். அதனால் தவம் இல்லாமல் இறைவன் உணர்த்த மாட்டான். அந்த யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெருமானை தொட்டு பூசிக்கிறவ இருக்கலாம், அந்த கோயிலை கூட்டுபவராக இருக்கலாம், இல்லை வெளியில் உட்கார்ந்து கொண்டு கோயில் வாயில் பிச்சை நாக்கினாயின்னு அங்கே இருக்கலாம். தவம் இருந்துன்னா உணர்த்துவார், இல்லைன்னா உணர்த்த மாட்டார்.